அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது எல்லாமே நம்ம kashmir வீட்டு தோட்டத்தில் நான் போட்டு வச்சுருந்த பட்டாணி தான். செடிகள் எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டாங்க. இது வந்து நம்ம விற்கிறதுக்காக கிடையாதுங்க, நம்ம வீட்டு உபயோகத்துக்காக தான். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பட்டாணி எல்லாமே இன்னும் ஒரு 20 நாளில் சூப்பராக வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட்டாணி காய் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம டெய்லி வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய பட்டாணி காய்களை நான் என்ன செய்வேன் அப்படின்னா, வெயிலில் வந்து காய வச்சு காஞ்ச பட்டாணியாக மாற்றி வின்டர் டைமில், அதாவது kashmirல வந்து 6 மாதம் சம்மர் டைம், 6 மாதம் வின்டர் டைம், அந்த சமயத்தில் பயன்படுத்திக்கிருவேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக வந்து போட்டு வச்சாச்சுங்க. நம்ம வீட்லேயே வந்து இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்த்து அதை வந்து சாப்பிட்றதுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு நான் போட்டு வச்சிருந்தேன், அதை கூட நான் வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்களா எப்படி வளர்ந்து நிற்கிது அப்படின்னு. இருங்க, நான் பேக் சைட்லையும் கேமராவில் வச்சு காட்டுறேன், நீங்கள் அதையும் பார்த்தீங்களா எப்படி வளர்ந்து நிற்கிது அப்படின்னு. பார்க்கவே ஏதோ ஒரு நந்தவனத்துக்குள்ள வந்து இருக்க மாதிரி இருக்குங்க. அவ்வளோ happy யாக இருக்குது. இது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் நான் எப்போதுமே புதினாவும் வளர்ப்பேன். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இங்கே பாருங்க, பட்டாணி வந்து இந்த மாதிரி கொடி கொடியாக தான் வளரும். இதை வந்து சில பேர் வந்து கொடியிலையும் விடுவாங்க. ஆனால் நம்ம வந்து கொடியிலாம் விட மாட்டோம். முக்கால்வாசி பேர் வந்து இப்படி தான் வந்து வளர்ப்பாங்க. சில பேர், ஒரு சிலர் மட்டும் கொடி வகையாக வந்து வளர்க்கணும் அப்படின்னு பந்தல் பின்னி வந்து விடுவாங்க. நம்ம இப்படியே வந்து விட்டுறதுங்க. இதுக்குள்ளே வந்து களை எடுக்க வேண்டிய ஒர்க் இருக்குது. ஆனால் இப்போ வந்து kashmirல மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால களை எடுக்க முடியாது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே பாருங்களேன், இந்த பட்டாணி செடிகளுக்கு உள்ள வந்து நான் போட்டு வச்சிருக்கிறது வெங்காய சருகுகள். இந்த வெங்காயமுமே நம்ம வீடு kashmir வீட்டு தோட்டத்துல இருந்து காய்ச்சிருந்த வெங்காயம் தான். அதையும் வந்து இதுக்குள்ளேயே வந்து போட்டுருவோம். எதையும் வந்து வீணாக்குறது கிடையாது. ரொம்ப நாளாக நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருப்பேன், ஷெட் ஹோம் ஷெட் ஹோம் அப்படின்னு. இதுதாங்க நம்ம வீட்டில் உள்ள மர வீடு. இது வந்து நம்ம காய்கறிகள் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக கட்டி வச்சுருப்போம். அதுக்குள்ள வீடு தான். இப்போ வந்து நம்ம வீட்டு வேலை நடக்கிறதுனால உள்ள சில பல திங்ஸும் வந்து வச்சுருக்கோம். இந்த வேட்ரா, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரியும், பெட்டு இந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பட்டாணி எல்லாமே வந்து எப்போவுமே இந்த வருஷம் மட்டும் இல்லை, நான் இந்த agriculture வந்து ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் ஆகுது. 3 வருஷம் பூராமே விவசாயம்தான். ஆனால் இந்த வருஷம் மட்டும் இப்போ வீட்டு வேலை நடக்கிறதுனால நான் ஏற்கனவே உள்ள வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருப்பேன், பாலக்கு வந்து விதைச்சி வச்சுருந்தோம், சைனீஸ் பாலக். அதில் வந்து செங்கலை வந்து கொட்டிட்டாங்க. சரி, இப்போதைக்கு வந்து அந்த சைடு வந்து விதைக்கல. நல்ல வேளைக்கு இந்த பட்டாணியை வந்து நான் இந்த மர வீட்டு நாடி போட்டதுனால இது இன்னும் உயிரோடு இருக்காங்க. இல்லைன்னா வந்து செங்கலை இதுலேயும் வந்து கொட்டியிருப்பாங்க. கஷ்டப்பட்டு வளர்க்குறோம்ல, அதுக்கான பலன் கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கும் வந்து சந்தோஷமா இருக்கும். நான் நூர் ஜஹான் மாஸ்டர் எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி டைம்ல வந்து மாஸ்டர் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கேயே வந்து செட்டில் ஆயிடுவோம். காஃபி டீ எல்லாம் இங்கே தான் உட்காந்து குடிச்சிட்டு இருப்போம். இன்னைக்கு கிளைமேட்டும் பாருங்க, அருமையா இருந்துச்சு, நல்லா மழை மேகமா. அதோட தான் ஷூட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வீடியோ நல்லா கிளியரா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்குது. இது மட்டும் கிடையாது, நான் எப்போதுமே புதினாவும் வந்து வீட்டிலேயே விளைவிச்சிருவேன். அதையும் வந்து காமிக்கிறேன் வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் நான் வளர்க்கக்கூடிய புதினா செடிகள் தான். புதினாவையுமே வந்து வின்டருக்கு முன்னாடியே நம்ம பறித்து அதை வந்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். காய வச்ச புதினா பொடி வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இது எல்லாம் ஃப்ரெஷ் புதினாங்க. புதினால நிறைய பேருக்கு வந்து தெரியாது, புதினாலே வந்து நம்ம விதைகள் வந்து எடுக்கலாம் அப்படின்னு. பார்த்தீங்களா, அமேசிங்காக இருக்குங்க. எப்படி வந்து நல்லா ஒரு மாதிரியான டார்க் பச்சையாக வந்து வளர்ந்துருக்கான்னு பாருங்களேன். இது எல்லாமே புதினா செடி தாங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த வீட்டு வேலை நடக்கையில கல்லை வந்து புதினா செடி முளைக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே கொண்டு போய் கொட்டி வச்சோம். ஆனா அந்த கல்லுக்குள்ள இருந்துமே புதினா வந்து எப்படி முளைச்சு நிக்குது அப்படின்னு பாருங்களேன். அழகா இருக்குங்க. எனக்கு இதுனா உயிர். அதே மாதிரியே நான் இதையும் வந்து உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது எல்லாமே வந்து உருளைக்கிழங்கு செடி தான். இது கிடையாது. இங்க பாருங்க, இதெல்லாம் உருளைக்கிழங்கு செடி தான். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து நல்ல மோடா இருக்கு அப்படிங்கிறதுனால உருளைக்கிழங்கு செடி வந்து தன்னால வந்து முளைச்சிட்டு இருக்கு. இது வந்து நான் வைக்க கிடையாது. பார்த்தீங்களா, இதுதாங்க உருளைக்கிழங்கு செடி. நல்லா கொத்து கொத்தா வருவாங்க. நான் இன்னும் வந்து உருளைக்கிழங்கு செடி farm வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா இப்போ வீட்டு வேலை நடக்கிறதுனால இவங்க அதையும் வந்து இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இது எல்லாமே உருளைக்கிழங்கு தான் தன்னால் முளைச்சு நிற்கிது. அழகா இருக்குல்லங்க. நான் அன்னைக்கு சொன்னேன்ல கால் தோட்டம் சிங்கத்தோடது அப்படின்னு. அப்படியே அங்கே பாருங்களேன், இது எல்லாமே இங்கிட்டு தான் வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கு. அதை நாங்கள் இன்னுமே வந்து இது பண்ணாமல் தான் வச்சுருக்கோம். பாருங்க கால் தடத்தை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து kashmir இல் நம்ம வீடு தோட்டத்தில் நாங்கள் வச்சுருக்க ஒரு வகையான பீன்ஸ் வெரைட்டி. இந்த பீன்ஸ் வந்து ஃபாவா பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீன்ஸுங்க நம்ம கறி கூடலாம் போட்டு சமைச்சோம் அப்படின்னா அமேசிங்காக இருக்கும். அதே நீங்கள் வர்ற வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. ஏன் இன்னும் நான் இந்த இடத்த வந்து களை எடுக்காமல் இருக்கேன் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா செங்கல், இவங்க என்ன செய்கிறாங்க, உள்ளே கொட்டிடுறாங்க. சரி, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது களை எடுத்துமே வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் மாஸ்டர் சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 நாளையில் ஒர்க் வந்து முடிச்சிருவாங்க, அப்புறமா வந்து நம்ம களை எடுத்துக்கலாம் அப்படின்னு. இது வந்து எல்லாரும் கேட்டது மாதிரியே போக்சோய் சைனீஸ் கீரையோடைய விதை தாங்க. இது வந்து விதைக்காக அப்படியே விட்டு வச்சிருக்கு. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கேட்டாங்க, அக்கா எங்களுக்கும் வந்து விதைகள் வேணும், நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் நடவு செய்வோம் அப்படின்னு. சரி, அவங்களுக்காக தான் இங்கே பாருங்க 4 செடி வந்து விட்டு வச்சிருக்கேன் அப்படியே. நான் உங்களுக்கு காமிச்சேன்ல, நம்ம வீட்டில் நம்ம இந்த வருஷம் வந்து பட்டாணி எல்லாமே போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரியே kashmir இல் உள்ளவங்க விவசாயிங்க அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்டு செடி, கடுகு எண்ணெய் செடி போட்டு வச்சிருப்பாங்க. அப்படியே இந்த சைடு பாருங்களேன், இது எல்லாமே பில் தான். இவங்க அந்த ஒரு லேண்டுக்குள்ளேயே வந்து பில் வந்து வளர்த்து வச்சிருக்காங்க. இந்த பில் வந்து கால்நடைகளுக்காக தான் இவங்க வளர்க்குறது. இது இவங்க மட்டும் இல்லை, லேண்டை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பில்லை வந்து வளர்த்து விட்டுருவாங்க. மஸ்டர்ட் ஆயில் வந்து வளர்த்து 1 இயர் பூராமே இவங்க அவங்களாவே வந்து மஸ்டர்ட் ஆயிலை வந்து செக்கில் கொடுத்து ஆட்டி வீட்டு உபயோகத்துக்காக வச்சுக்கிடுவாங்க. இது எதுவுமே வந்து இவங்க செல் பண்ண மாட்டாங்க.
எல்லாமே வந்து அவங்கவுங்க வீட்டு யூசேஜுக்காக தான். எனக்கு கிளைமேட் வந்து நல்லா அமேசிங்காக இருக்குங்க. அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லாமல் நூர்ஜஹான் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதோட தான் நானும் மாஸ்டரும் இந்த சைடு வந்து உட்காந்து எங்களை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்களேன் இந்த வியூ வந்து எவ்வளோ அமேசிங்காக இருக்குது அப்படின்னு. இது வந்து அந்த side master show me that mountain view also. This is Himalayan mountain or normal mountain master?
This is not Himalayan mountain. It's called a plateau.
<laughs> Plateau meaning?
Mountain upside flat land. That is called a plateau.
Okay Okay. பாத்தீங்களா நாங்க இருக்க இங்க பாருங்களேன், நம்ம இருக்க kashmir pulwama வில்லேஜ்லங்க நீங்க செடி கொடிகளை பார்க்கலாம், மவுண்டெயினை பார்க்கலாம், ஆப்பிள் தோட்டம், எல்லா விதமான நேச்சுரல் வகையான ஃபுட்டுமே வந்து நாங்க இருக்க pulwama வில்லேஜ்ல தான் வந்து வில்லேஜர்ஸ் வந்து உற்பத்தி பண்றாங்க. சூப்பரா இருக்குல்ல? மாதிரி நீங்க பாக்குறீங்கல்ல, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து நம்ம வேலி அடைச்சு வச்சிருப்போம். கருக்கு மட்டை வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பனைமர ஓலை, அந்த பனைமரத்துல இருந்து எடுப்பாங்கல்ல, அந்த வேலி அடைச்சு வச்சிருப்பாங்க. சில பேர் வந்து செங்கலை வச்சு வேலி அடைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா kashmirல எந்த விதமான இடத்துக்குமே வந்து வேலி வந்து தேவைப்படாது. ஏன்னா இங்க ஆடு மாடுகளை வந்து வெளியவே நீங்க பார்க்க முடியாது. ஒரு சில பேர் வந்து அவங்கள வந்து ஹைட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சவங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரீன் ஷீட் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எப்படியும் ஒரு 3000 ரூபாய்க்குள்ள முடிச்சிடலாம் செலவை. அந்த மாதிரி இது வந்து எப்படியும் ஒரு 5 year life time 5 year 5 வருஷம் இந்த கிரீன் ஷீட் வந்து தாங்குங்க.
Fire.
ஆனா ஆடு மாடு பிரச்சனை வந்து இருக்காது, வெளியே வரவே செய்ய முடியாது. நீங்க தாராளமா என்ன வகையான பூச்செடியும் வளர்க்கலாம், காய்கறியும் வளர்க்கலாம். மாஸ்டர் ஷோ this side நீங்க பாருங்களேன், இந்த சைடும் வேலி எதுவுமே இல்லை, இப்படியே தான் விட்டுருப்பாங்க. எல்லா இடமும் இப்படியே தான் எம்டியா நிற்கும். ஏன்னா நம்மளும் வந்து வெளியே, நானும் உங்களை வெளியே கூட்டிட்டு போய் ரொம்பவே நாளாச்சு. சரி அதோட தான் இன்னைக்கு வாக் பண்ணலாமே அப்படின்னு வெளியே வந்தது. அங்க நூர்ஜஹான் வந்து பசங்களோட விளையாடிட்டு இருக்காங்க. சாயங்கால வேளையில இந்த மாதிரி நம்மளுக்கு இயற்கையா தோட்டத்துல வந்து உட்கார்ந்து அதை வந்து ரசிக்கிறதே ஒரு தனி அழகுதாங்க. மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நம்ம காலையில ஃபுல்லாக ஓடிட்டு ஒர்க் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுக்கும் போது அதோட சந்தோஷமே வந்து தனிதான். பார்த்தீங்களா நான் எப்படி garden ஒர்க் வந்து பண்ணியிருக்கேன், என்னோட கார்டனை வந்து நான் முறையாக வந்து பார்த்துக்கிறேன்னா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thanks for வாட்சிங். Thank you so much and take care.